இடமா இடமா வச்சுட்டுப்பா.
அப்படியே இடம் மேல வச்சிரு.
அப்படியே
அப்படியே மீன் மேல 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 ஏத்துறான்.
அப்படியே போயிடு. ஒழுங்கா விடு.
இந்த இடையா தான் நீ யானை அந்த
அப்படியே கிலோ விடு.
அன்னைக்கு மீன் அடிச்சு தெரியுமா?
எழுபத்தஞ்சு.
சொல்றதுக்கு இல்லை. முஞ்சாத்து முஞ்சாத்து பிடிச்சா பாரு. அன்னைக்கு பெரிய மீன் இடையில மொத்தம் அறுபத்தஞ்சு போட்டு போனேன். அன்னைக்கு பெரிய மீன் அன்னைக்கு ஆ, ஆ, அன்னைக்கு எழுபது எழுபத்தி மூணு.
ஒன்னே முக்கால் கிலோ.
எழுபத்தஞ்சு பொண்ணு. அது நான் பெருசா வந்தா தானே அர்த்தம். அது மட்டும் நான் அதுவும் ரெண்டு கிலோ தான் கணக்கு வருது. ஆ.
கவர் கொண்டு போட்டு கவர் கவர் போட்டு.
கவர் கவர் அது சாரதியா.
லைன்ல.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க பேர் திருப்பி. தினேஷ்.
எப்படி இருந்தாலும் அதில் கழிச்சிடலாம் போல. இதுதான் நம்ம இதுல பார்த்துக்கலாம்.
போடா. பார்த்து பார்த்து ஐம்பத்தேழா? பெரிய ஐம்பது வந்து பெருசு.
ஆ, விடு, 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 கரெக்டா இருக்கு. ஆ, கரெக்டா இருக்கும்.
இந்த தினேஷ் இது சும்மா அது இது. ரெண்டு சும்மா தான்.
விடு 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 விடு.
போன் ஒன்றும் இல்லையாப்பா?
என்ன வேலைப்பா சொல்லுப்பா போட்டு.
பதினாறு போட்டு மைனஸ் மயில் மயில் ஒரு மீன் தானா? இது யாரு? ஜனதனா.
போட்டுக்கணும் ஜனாதன்.
இருபத்தி ஏழு போட்டு மைனஸ் போட்டு. நீங்க கழிச்சே போட்டுருங்க. இல்லை, நான் இங்கே நான் எங்கே வரைக்கும் நான் போட்டு ஒன்று ஒன்று போட்டு மைனஸ் போட்டுருக்கேன். இது யாரு? இது இரு, அப்படி மொத்தமாக போட்டு நான் இவை ஓரமாக ஐயா. அது நான்
ஒரே மீன் தான் எடை போட்டு.
இல்லை, அவங்க ஒரு மீன் போட்டு.
அந்த மீன் எடை போட்டு போகிறாங்க.
ஒரு ஒரு குரூப்பா வச்சுங்க அப்படியே.
ஒரு போட்டா முடிஞ்சு.
இவ்வளோ பெரிய மீன் ஒரு ஆள் முடியா வால் வலிக்குதுடா ஃபுல்லா.
அஜித் குமார்.
இருபத்தி ஒன்று.
நீ தான் வேலை சொல்லணும். என்ன ஒரு என்ன பண்ண போகிறோம்? நீ சொன்னா சரிதான். லோடா இருக்கு.
எல்லாத்துலையும் ஒரு ஒரு கிலோ
கொஞ்சம் பார்த்து செய்யுங்கப்பா. அதெல்லாம் கொஞ்சம் ரத்தம் வந்து சரியா நாங்கள் எதுவுமே பண்ணல.
எல்லா ஏரியாலையும் எல்லாத்தையும் ஒரு ஒரு கிலோ.
என்ன உங்கள் ஸ்கேல் தான் போகிறோம். நாங்கள் வச்சிருக்க ஸ்கேலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் நல்லா வரப்போகிறோம். உங்களுக்கு தான் லாபம். நீங்கள் ஒன்றும்.
என்ன தானே?
தம்பி.
எல்லாம் நீ செஞ்சு நீங்கள் செஞ்சா சரி தான். நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் செய்கிற சப்போர்ட் தான் நாங்கள் வர்றது. நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களா, எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களா அதான். தூக்கி உள்ள போடா. சரி,
அது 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 பொறுப்பில் ஒன்று வராது. விடு, விடு, விடு.
அது விட்டுரு, அது கொஞ்சம் தான் இருக்குது. ஒன்றும்
ஒரு ஆயிரம் ஒன்றே வேறு.
ஆ பார், அது அதுக்கு ஆள் தேவை. அதே தான் வருது. நாற்பத்தி ரெண்டு கிலோ.
அது போய் இடிக்காது. அது என்ன பஞ்சு மாரி இருக்குது.
நாற்பத்தி ரெண்டு கிலோ போ. ஆ ஆறு கிலோ.
அஞ்சு கிலோ கழிச்சிங்கண்ணா.
பாக்ஸ் எல்லாமே எங்கே போட்டாலும் பாக்ஸில் போட்டால் ஆறு கிலோ.
இல்லை, நீ சப்போர்ட் பண்ண அப்பதான் நாங்கள் வர முடியும். நீ சொல்கிறங்க, நான் எதுவும் கிடையாது.
அது அது
ஒரு பாக்ஸ் வச்சு மேலே போடு. ஒரு பாக்ஸ் வச்சு போடு. நான் ஒரு பாக்ஸ் போட்டேன்.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு போடு.
நல்ல வேலை தான்.
அது எல்லாருக்கும்.
அது கூட என்னது பாக்ஸ்?
இல்லை இல்லை, ஒருத்தர் இறக்கி.
அதே மொத்தம் அறுபது கிலோ. அதே மொத்தம் அறுபது கிலோ. இப்படி இருக்கு லைட்ல இருக்கு. அது அறுபது.